நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறப்பு மற்றும் ரம்ஜான் விருந்து நிகழ்வு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தொடர்ந்து எட்டாம் ஆண்டாக சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறப்பு மற்றும் ரம்ஜான் விருந்து நிகழ்வு புதிய பேருந்து நிலையம் பின்புறம் அமைந்துள்ள ஆசிப் பிரியாணி உணவகத்தில் பலவான்குடி அப்துல் காதர் தலைமையிலும் தோழர்கள் சையது இப்ராஹிம் மற்றும் காரைக்குடி இஸ்மாயில் ஆகியோரின் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு வருகை புரிந்தவர்களை தோழர் முகமது கனி வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட காரைக்குடி சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இந்த நோன்பு திறப்பு நிகழ்வினை சிறப்பித்தனர். சமத்துவமும் சகோதரத்துவமும் மேம்படும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்ததாக வருகை புரிந்த அனைவரும் மகிழ்வுடன் தெரிவித்தனர். இறுதியாக வருகை புரிந்தவர்களுக்கு நசீர் நாகூர் பிச்சை நன்றி கூறினார். இந்நிகழ்வினை கமர்தீன் ஒருங்கிணைத்தார்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.